வணக்கம். குங்கிலிய கலய நாயனார் அப்படின்ற 63 நாயன்மார்களின் ஒருவரான இந்த மகானை பற்றி தான் நாம் வரலாறும் சிறப்பும் தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா இவரோட சிறப்பான வாழ்க்கையில் நடந்தது என்னென்னா, சாய்ந்திருந்த சிவலிங்கத்தை தன்னுடைய அன்பு என்னும் கயிற்றால நேராக்கியிருக்கார் இந்த மகான். அது மட்டும் இல்லாமல் சிவனிடம் இவர் பேரன்பு கொண்டிருந்தவராக இருந்ததால இவரோட மேலும் பல சிறப்பான விஷயங்கள், அவர் எம்பிரானுக்காக என்னென்னலாம் பண்ணாரு, ஏன் இவர் குங்கிலிய கலய நாயனார்னு அழைக்கப்படுறாரு, அதெல்லாம் நாம் தொடர்ந்து இந்த யாவருக்கும் உரைப்போம் பதிவில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த குங்கிலிய கலய நாயனார் திருக்கடையூர்ல பிறந்தவர். இவரோட இயற்பெயர் கலையனார் என்பது. இந்த கலயனார் திருக்கடையூர்ல இருக்க அமிர்தகடேஸ்வரர் பேர்ல பேரன்பு கொண்டவராக இருந்தார். இவர் தினமும் சுவாமிக்கு ஒரு வேலை செய்யறத தன்னுடைய முக்கியமான தொழிலா வச்சுட்டு இருந்தார். என்ன வேலையை செஞ்சாரு? தினமும் இந்த குங்கிலியத்தால் தூபம் காட்டி வழிபாடு நடத்தி வந்தார். அந்த குங்கிலியம்னா என்ன தெரியுமா? இது ஒரு சாம்பிராணி வகையை சேர்ந்தது. இது நமக்கு தாவரத்திலேருந்து கிடைக்குது. இந்த குங்கிலியத்தை நெருப்பு தணல்ல போட்டு நாம தூபம் போட்டா வாசனை அருமையான நறுமணம் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம இந்த குங்கிலிய வழிபாடு மிகவும் உகந்தது. இந்த குங்கிலிய வழிபாட்டால நமக்கு பல பலன்கள்லாம் நமக்கு கிடைக்கிறது. அதனால தான் இந்த குங்கிலியத்தால சிவபெருமான வழிபட்டார். இது அவருக்கு தினமும் எப்பேற்பட்ட வேலை வந்தாலும் இதை செய்யாம அவர் ஒரு நாள் கூட அடுத்த வேலையை பார்க்க மாட்டார். அதனால தான் இவரை மக்கள்லாம் என்ன பண்ணாங்க, இந்த குங்கிலியத்தை போட்டு பூஜை பண்றதால குங்கிலிய கலயநாயனார் அப்படின்னு சொல்லி அவரை அழைத்து வந்தாங்க. இந்த சிவபெருமான் குங்கிலிய கலையநாயனாரை சோதிக்க பிளான் பண்ணிட்டார். ஏன்னா அவர் தினமும் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கார் இல்லையா? என்ன பண்ணார்? பெருமானுக்கு எப்பவுமே தன்னுடைய பக்தர்களை சோதிப்பாரு. ஆனா கைவிடாம டக்குன்னு அப்படியே கெட்டியா அணைச்சி பிடிச்சிப்பாரு இல்ல? அதுக்காக இந்த குங்கிலிய கலையனாரை நாம ஆட்கொள்வோம்னு நினைச்சிட்டார். என்ன பண்றாரு? இந்த குங்கிலிய கலைஞருக்கு வறுமையை கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். நிறைய செல்வம் வளத்தோட இருந்து சந்தோஷமா இந்த குங்கிலிய தூபம் போட்டுன்னு வந்த இந்த நாயனாருக்கு குடும்பத்துல வறுமை வாட்ட ஆரம்பிச்சது. அதனால அவருக்கு குங்கிலியம் வாங்குறதுக்கே காசு இல்லை. இதனால சுவாமிக்கு அவரால் தினப்படி செய்யற வழிபாடை செய்ய முடியல. உடனே என்ன பண்றார், தன்கிட்ட அந்த உடைமையெல்லாம் ஒன்று ஒன்றா விற்க ஆரம்பிச்சிட்டார். நிலம், கால்நடைகள், அடுத்து மனை, இந்த மாதிரி ஒவ்வொன்றா வித்துட்டாரு. எல்லாம் விற்று விற்று அந்த வர்ற காசை குங்கிலியத்துல போட்டு போட்டு சுவாமிக்கு தினமும் பூஜை பண்ணிட்டே இருக்காரு. இதெல்லாம் மீறி ஒரு நாள் என்ன ஆகுது, விற்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லாத போகும்போது என்ன பண்ணலான்னு யோசனை பண்றார்.